அண்ணா அப்படியே கொஞ்சம் நோடுங்க.
நிக்கிறாங்க. இந்த ஒண்ணுதான் பண்ணி பார்க்க போட மாட்டேங்கிறாங்க ஐயா.
போயிட்டு வந்தீங்களாக்கா?
ஆ, இன்னும் இல்லை இல்லை
உள்ளே போயிட்டாங்களா? சரி சரி.
பொறுமையாக சண்டை பண்ணீங்க வேலைக்கு ஆகாது. பொறுமை மேடம் திட்டுறாங்க சார்.
ஏங்க மேடம் பார்க்குறேன்ட்டாங்களா? பார்க்குறேன்ட்டாங்களா எல்லாத்துக்கும்?
சத்தம் போட்டால் பார்க்க மாட்டாங்க. பொறுமையாக இருந்தால் பார்ப்பாங்க. அந்த பிள்ளைய போட்டு மேட்ரு.
சரிங்க. அவங்க என்னென்னா ஏ அங்கே பழைய புது பில்டிங்கில் இருந்திருக்காங்கக்கா. அலைஞ்சிட்டு இன்ன வரைக்கும் இருந்துட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லை. நான் வேறு வேலையாக வந்தேன். அதாங்க இப்போ இவங்களை பார்த்துருவாங்க இல்லைங்கக்கா மேடம்? எல்லாத்துக்கும் இப்போ இருக்கிறவங்க எல்லாத்தையும் பார்க்குறேன்ட்டாங்களே.
பார்ப்பேன், பார்த்துட்டு போவாங்க. சண்டை இல்லாத இருந்தால் பார்த்துட்டு போகலாம். சத்தம் போட்டாங்கன்னா எழுந்திரிச்சு போயிடுவாங்க எங்கேயும்.
ஓகே. ஆனால் இல்லையே.
ஜஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளியே போனாங்க.
சரிங்க.
என்ட்ரி பண்ணவங்கள்ட்ட போய் கேட்டதுக்கு இந்த மாதிரி லேட் லேட் ஆகுதுங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது நான் வந்து அப்படின்னா, ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது வெயிட் பண்ணுமா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பதினோரு மணி ஆயிடுச்சு.
ம்.
நானும் எவ்வளோ நேரம் பொறுக்கிறது, பாப்பா கூட்டு வந்து உள்ளுக்குள்ள உட்கார வச்சதுக்கு சொல்கிறாங்க.
கணக்கு கணக்கு ஏழு ஏழு முப்பதுலேருந்து நீங்கள் பதினோரு மணிக்கு இருந்தீங்க. நான் ஸ்கே இதை பற்றி எதுவுமே சொல்ல.
அங்கே தான் இருந்தோம்.
எதுவுமே சொல்லு
ஸ்கே ஸ்கேன் எடுத்துட்டு இது கன்ஃபார்ம் ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க.
இப்போ இது என்ன என்ன எடுக்க வந்துருக்கீங்க? ஸ்கேனர். என்ன ஸ்கேன் ஆக்சுவலாக? ஓகே ஓகேப்பா.
ஏன்னா பெயினாக இருக்குன்னு நேற்று போய் ஹார்ட் ஹாஸ்பிட்டல் சொன்னதுக்கு கன்ஃபார்ம் ஸ்கேன் எடுத்துருவாங்கம்மா, என்ன ஏதுன்னு பிரச்சனை அப்போ தான் எங்களுக்கு தெரியும்.
ஓகே. சரிங்க. ஆ சரிங்க.
ஆ எப்படி டியூப்ல தங்கியிருக்கா கருப்பையில் தங்கியிருக்கா, அவங்க அப்படி சொல்கிறப்ப நாங்கள் வந்து ஸ்கேன் தானே எடுத்து பார்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் வந்து வந்து ஏழு முப்பதுலேருந்து வந்து இது வரைக்கும் எடுக்கல, அதுதான் உங்களோட
கன்ஃபார்ம் ஸ்கேன் இன்னும்
எடுக்கலைங்க.
ஆதங்கம்.
எடுக்கல.
சரி.
அவங்க அங்கேயே நாலு மணி நேரத்துக்கு
இங்க எவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
இப்போ இவங்க எல்லாமே எதுக்கு நிற்கிறாங்க?
மேலே ஆகுது எங்களுக்குலாம்.
எல்லாமே எதுக்கு தானா?
எல்லாமே ஸ்கேனுங்க. இங்க படுத்தா இவ்வளவு நேரம் நிக்க வைக்கிறீங்க. என்ன மனசாட்சி இருக்குதா இல்லையா உங்களுக்கு?
இருங்க இருங்க
அதுக்கு தான் வந்ததுக்கு அங்கே வந்து நாலு மணி நேரம் ஆக்கிட்டாங்க. ஓபி சீட் வந்து இன்னொரு மேடம் கொண்டு போயிட்டாங்க.
அந்த சீட்டை வாங்கிட்டு போயிட்டு நோட்டை வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க.
இருங்க. இல்லை இருங்கம்மா, அவங்க சொல்கிறாங்க. ஒருத்தர் சொன்னால் தான் புரியும்.
அங்கே நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்துட்டு இப்போ தான் வரேன். நான் வந்து இங்கே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது.
ஆமா, சீல் வச்சு அதை பார்த்து விட சொல்லுங்க. அவங்க ரிப்போர்ட் அங்க கேட்கறாங்க.
சரிங்க இருங்க.
சரி போ, கொஞ்சம் தள்ளி விட்டாங்க, கொஞ்சம் போக கொஞ்சம் ஆ கொஞ்சம் அனுசரிச்சு சொல்லுங்க.
உள்ளே விட்டுருங்கக்கா.
சீட்டு கேட்குறாங்க.
இப்போ சீட்டு இங்கே இருக்குதா? இங்கே இருக்குதா?